கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா 58ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நனமுள்ளதாக்குவார் என்று வாசிக்கிறோம். நம் தேவனாகிய கர்த்தர் நம்மை நித்தமும் நடத்துகிறவராயிருந்தார். எப்படிப்பட்ட காலங்களில் என்றால் மகா வறட்சியான காலங்களில் கூட நம்மை திருப்தியாய் நடத்தினாராம். நம்முடைய ஆத்துமா திருப்தி அடைய வேண்டுமென்றால் அது கர்த்தருடைய வார்த்தையினால் மாத்திரமே திருப்தியாக முடியும். ஆகவே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே இதெல்லாம் நடைபெறாது, இதெல்லாம் இந்த வாழ்க்கையிலே வறட்சியான பகுதிகள் என்று நாம் எதை எதை நினைத்தோமோ அதையெல்லாம் நம்முடைய கண் காணும்படியாக ஆச்சரியமாய் திருப்தியாய் நம்மை நடத்தி இருக்கிறார். உபாகமம் 32:12 கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார் என்று வாசிக்கிறோம். கர்த்தர் ஒருவரே நம்மோடு கூட இருந்து அவர் நம்மை நடத்தினார், நடத்துகிறார், இனிமேலும் நம்மை திருப்தியாய் நடத்துவார். ஆகவே கடந்து வந்த பாதைகளை நாம் திரும்பி பார்த்து ஒவ்வொரு நாளும் தேவன் நமக்கு பாராட்டின கிருபைகளை எண்ணி, அவருடைய ஈவுகளை எண்ணி, அவருடைய இரக்கங்களை எண்ணி நாம் துதித்து கொண்டே இருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே இதெல்லாம் எப்படி நடந்தது, இதெல்லாம் வறட்சியான பகுதிகள் என்று நாம் எண்ணியிருந்த காரியங்களை எல்லாம் தேவன் திருப்தியாய் நம்மை கொண்டு அவர் நடத்தினார். ஆகவே நம்மிடத்தில் உள்ள கொஞ்சத்தை நாம் பார்க்க வேண்டாம். அந்த கொஞ்சத்தை கூட தேவன் குறையாமல் பாதுகாத்து நம்மை திருப்தியாய் நடத்தினாரே, அதை எண்ணி நாம் பார்க்க வேண்டும். நம்முடைய திரி மங்கி போனது, ஆனால் அணைந்து விடாதபடி பாதுகாத்தாரே, நம்மை நடத்தினாரே, அதை எண்ணி நாம் துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவர் நம்மேலே வைத்து நல்ல ஆலோசனை கர்த்தராய் இருந்து நடத்தினார். ஆகவே ஒவ்வொரு நாளும் கூட இருந்து நடத்துகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய காரியங்களெல்லாம் ஒருவேளை நமக்கு கடினமான பாதையாக இருக்கலாம், ஆனால் நடத்துகிற அவருக்கு அது லேசான காரியம். யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே யோசேப்பை எகிப்திற்கு கொண்டு போனது தேவன்தான். சங்கீதம் 105:17 தேவன் அவனை அனுப்பினார் என்று பார்க்கிறோம். தேவன் அறியாத அனுமதியாது எதுவுமே நம்முடைய வாழ்க்கையிலே வருவதில்லை. இந்த யோசேப்பை அனுப்பின தேவன்தான். ஆனால் அவன் விலங்கிடப்பட்டவனாய் சிறைச்சாலையிலே இருந்தான். சிறைச்சாலையின் அனுபவத்திலும் கூட அவன் விலங்கிடப்பட்டிருந்தாலும் அவனை விட்டு விலகாத தேவன் அவனோடு கூட இருந்தார். ஆகவே நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட கட்டுகள் நிறைந்ததாக இருக்கலாம், வனாந்தரமான வாழ்க்கையாக இருக்கலாம், வறட்சியான சூழ்நிலைகளாக இருக்கலாம். ஆனால் நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அடிமையாய் கொண்டு போகப்பட்டவன் அங்கு அதிபதியாய் மாற்றப்பட்டான். ஆகவே தேவன் நம்முடைய இன்றைய அறிந்த தேவன் நாளையையும் அறிந்திருக்கிறார், நம்முடைய தலைமுறைகளையும் அறிந்திருக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்மை கரை சேர்க்கும் வரைக்கும் அவர் நம்மோடு கூட நம்முடைய வாழ்க்கை என்னும் படகிலே நம்மோடு கூட பயணம் செய்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே நமக்கு தேவன் வார்த்தையை கொடுத்து ஒவ்வொரு நாளும் நடத்திவிட்டு அவர் வார்த்தையை மறந்து விடுகிறதற்கு அவர் மனிதன் அல்ல. அவர் நமக்கு தந்த வார்த்தைகளுக்குள்ளாய் நம்மை வைத்து நம்மை பாதுகாக்கிறவராய், நம்மை நித்தமும் நடத்துகிறவராய், தம்முடைய வார்த்தைகளை கொண்டு நம்முடைய ஆத்துமாவை பலப்படுத்தி தைரியப்படுத்துகிறவராய் திருப்தியாய் ஒவ்வொரு நாளும் நடத்துகிறார். அந்த திருப்தியாய் நடத்துகிற தேவனை நாம் நித்தமும் தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். 105ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்திலே, கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள் என்று சொல்லுகிறார். நித்தமும் நடத்துகிற தேவனை நாம் நித்தமும் தேடும் பொழுது அவர் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் நம்மை நடத்துவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். கர்த்தாவே, உமது வசனத்தின்படி உமது அடியானை நன்றாய் நடத்தினீர் என்ற வேத வார்த்தையின்படி இயேசு கர்த்தாவே, ஒவ்வொரு நாளும் நீர் உம்முடைய வார்த்தைகளை தந்து எங்களை பலப்படுத்தி தைரியப்படுத்தி நடத்தி வந்த பாதைகளுக்காய் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் தொடர்ந்து உம்முடைய வார்த்தையை எங்களிலே தொனிக்க பண்ணுங்க. கர்த்தர் எங்களை நித்தமும் நடத்துவீராக, திருப்தியாய் நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.